துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
டேய் கார்த்திக், இன்னைக்கு ஒன் ஃபிஃப்டீனுக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்கு. ஆ, ஞாபகப்படுத்துறேன், கொஞ்சம் சீக்கிரமாவே லஞ்ச் முடிச்சுட்டு வந்துடுடா. என்னடா டைமிங் இது? ஒன் ஃபிஃப்டீனுக்கு யாரா அரேஞ்ச் பண்ணுது? டேய் கார்த்திக், அவங்க மார்னிங் லெவன் ஓ கிளாக்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த டைமுக்கு நமக்கு வேற ஒரு ஷெட்யூல் இருக்கு. அதனால தான் நான் மாற்றி வச்சேன். இந்த டைமை நான் தாண்டா அரேஞ்ச் பண்ணேன், தப்பா எடுத்துக்காதடா. ம் அது சரிடா, இதெல்லாம் நீ தான் பார்ப்ப, அதான் கரெக்டாக பார்த்து வச்சிருக்க. சரி சரி, இந்த மீட்டிங்கோட கொஞ்சம் லாஸ் பண்ணிக்க, ஓகேவா? ஏன்னா இப்போ மேரேஜ் வேலைலாம் நமக்கு நிறைய இருக்குது. அதனால கொஞ்ச நாளைக்கு எந்த மீட்டிங்ஸும் அரேஞ்ச் பண்ணிடாத, ஓகேவா? யார் கேட்டாலும் நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதாவே சொல்லு, புரியுதா? ம் ஓகேடா கார்த்திக், சொல்லிட்டல, அதே மாதிரி செஞ்சிடறேன். ம் ஓகேடா. ஏன்னா நம்ம மேரேஜ் வேலையும் பார்த்துக்கிட்டு ஆஃபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம வெளியில் போயிட்டா அப்பா ஒரு ஆளால் கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. அதனால எல்லா மீட்டிங்ஸையும் ஆஃப்டர் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே தள்ளி வைக்க சொல்லு, ஓகேவா? ம் ஓகே கார்த்திக், அப்படியே செஞ்சிடறேன். Excuse me sir, may come in sir? Yeah yes come in. ம் சொல்லுங்க ரகு. கார்த்திக் சார், அருண் சார், உங்களை ரெண்டு பேரையும் தேடிக்கிட்டு உங்கள் ரிலேட்டிவ்னு யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க சார். உங்களை பார்க்கணுமாமே, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காராமே. யாருடா, யாருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கோம்? ம் அதான்டா தெரியல, இரு. ஆ, ரகு, பேர் என்னன்னு கேட்டிங்களா? ம் ஆமாம் சார், அவர் பேர் ஆகாஷ்னு சொன்னார். அவர் கூட கூட ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வந்திருக்காங்க சார். ஆகாஷா? என்னடா அரவிந்த்? ஏய் ஆமாம்மா கார்த்திக், நானே சொல்லணும்னு நினச்சேன். ஆ, ஒரு நிமிஷம். ஆ, ரகு, நீங்கள் போயிட்டு அவனை உள்ள வர சொல்லுங்க. ஆ ஓகே சார். என்ன அரவிந்த், என்ன திடீர்னு ஆகாஷ் ஆஃபீஸருக்கு வந்திருக்கான்? என்னடா? ம், ஆமாண்டா கார்த்திக், அவன் டூ டேஸ் முன்னாடியே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தான். நான் தான் உங்ககிட்ட சொல்றதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா வீட்டில் எக்கச்சக்க பிரச்சனை போயிட்டு இருந்ததா, அதில் இந்த ஆஃபீஸ் விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்டா, சாரிடா. ஒன்றும் இல்லை, அவன் ஏதோ ஜாப் கேட்டிருந்தான்டா. அவனோட ஃப்ரெண்டு யாரோ ஒரு பொண்ணாமா, ஆ, கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலின்னு சொல்லியிருந்தான். அந்த பொண்ணுக்கு தான் வேலை கேட்டிருந்தான். நான் சொல்லியிருந்தேன், அந்த பொண்ணை கூட்டிட்டு ஆஃபீஸ்க்கு வாடா, நான் கார்த்திக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதான் இன்னைக்கு வந்திருக்கான்டா. என்ன அரவிந்த், இது எவ்வளோ முக்கியமான விஷயம், இதை சொல்லாம விட்டுட்டேன். சரி ஓகே, இது நீ என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லையே. நீனே வர வச்சு பேசி அந்த பொண்ணை ஜாயின் பண்ண வைக்க வேண்டியது தானே? அது எப்படி கார்த்திக், நான் எப்படி பண்ண முடியும்? நீ தான் எம்டி, நீ சொன்னாதான் உண்டு. அதனால தான் உன்னை வந்து நேராக பார்க்க சொன்னேன்டா. டே மச்சான், தேவையில்லாதது பேசுற, மூக்குலேயே குத்திடுவான் பார்த்துக்க. சரி அமைதியா இருக்கிறேன், ஏன்னா உன் மச்சான் வரானேன்னு கொஞ்சம் அமைதியா இருக்கேன். உனக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நடிக்கிறேன், புரியுதா? சாரிடா, உன்கிட்ட கேட்காம நான் எப்படிடா ஒருத்தவங்களை வேலைக்கு எடுக்க முடியும்? அதனால தான் அவன்கிட்ட இப்படி சொன்னேன். சரி சரி, அவன் வந்துருவான், கொஞ்சம் அமைதியா இருடா. ம் அதனால தான் அமைதியா இருக்கேன். சரி வரட்டும், வந்துட்டு போகட்டும், அப்புறம் உனக்கு இருக்குடி.
மாமா உள்ள வரலாமா?
அது சரி, உள்ள வாடா, கேட்டு நின்னுட்டு இருக்க, வாடா உள்ள.
மாமா.
அடடி, வாங்க சார், வாங்க வாங்க. என்ன சார் திடீர்னு உங்க காத்து எங்க ஆபீஸ் பக்கம், என்ன என்ன விசேஷம்?
மாமா, என்ன மாமா கலாய்க்கிறீங்க?
அப்புறம் டேய், உனக்கு வேலை கேட்டு கூட என் ஆஃபீஸ் பக்கம் வரலையேடா. இப்ப யாருக்கு வேலை கேட்டு இங்க வந்திருக்கீங்க சாரு?
மாமா, நான் இதுக்கு முன்னாடியே அரவிந்த் மாமா கிட்ட சொல்லிட்டேன். உங்ககிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் பயமா இருந்தது, அதான் அரவிந்த் மாமா கிட்ட சொல்ல சொல்லி சொல்லியிருந்தேன்.
என்கிட்ட சொல்ல உனக்கு என்னடா பயம்? என்னடா நல்ல விஷயம் தானேடா. ஒரு பொண்ணுக்கு வேலை வாங்கி தர போற, அது நல்ல விஷயம் தானே. அதை சொல்றதுக்கு என்னடா பயம் உனக்கு? சரி, யார் அந்த பொண்ணு? உனக்கு எப்படி தெரியும்? என்ன விஷயம்?
அது மாமா, அந்த பொண்ணு என்னோட ஃப்ரெண்டு தான் மாமா. அவங்க வீட்டுல கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி. அதான் வேலை ஒண்ணு வாங்கி தரலாமேன்னு உங்ககிட்ட கேட்கலாமேன்னு இருந்தேன் மாமா.
யாரு ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க போல இருக்குது. அடுத்தவங்கள பார்த்து பரிதாபம்லாம் படுறீங்களே. ரைட்டு, அந்த பொண்ணு யாருன்னு நாங்களும் பார்க்கலாமா? கொஞ்சம் சார் கூப்பிடுறீங்களா? டேய் ஆகாஷ், கூப்பிடுறான் அந்த பொண்ணு. கார்த்திக் கூப்பிடுறான்ல, கூப்பிடு.
கூப்பிடுறேன் மாமா, இதோ கூப்பிடுறேன். ஜனனி, உள்ள வா.
ஜனனி பேர் நல்லா இருக்குல்லடா மச்சான். டேய், நீ என்னடா ஏதோ கோத்து விட்டுருவ போல இருக்க. அடி மக்கட்ட, நான் கோத்து விடலடா, சார் ஆல்ரெடி கோத்துக்கிட்டாரு. அதனாலதான் அவங்களுக்காக வேலை கேட்டு இவ்வளோ தூரம் வந்து நிக்கிறாரு பாத்துக்க. இது உன் மரமண்டைக்கு உரைக்கலடா. ஐயோ, என்னடா கார்த்திக் சொல்ற? ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ? அப்படிதான் இருக்குமோ இல்ல மச்சான், இது அப்படிதான். நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
ம் சொல்லுங்க. அமைதியா இரு, எதுவும் பேசாத சரியா? ஏன் எதுவும் பேசக்கூடாது? நான் வேலை எல்லாம் கேட்டு வந்திருக்கேன். அவர் கேட்கிற கேள்வி கூட பதில் சொல்லக்கூடாதா? ஐயோ, மானத்தை வாங்கிடுவா போல இருக்கே. தெய்வமே, நீ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு அமைதியா இரு. நீ அமைதியா இருந்தனாலே உனக்கு வேலை கிடைச்சிடும். நீ கொஞ்சம் அமைதியா மட்டும் இரு, புரியுதா? அப்படியா? நான் அமைதியா இருந்தா இவங்க எனக்கு வேலை தருவாங்களா? ம் சரி, அப்ப நான் அமைதியாவே இருக்கேன்.
டேய் ஆகாஷ், நீ அமைதியா இரு. அந்த பொண்ணுகிட்ட நான் கேள்வி கேட்டுக்கிறேன்.
மாமா, அது வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் நிறைய பேசும், அதனால கொஞ்சம் பார்த்து.
டேய், வேலை கேட்டு இட்டுன்னு வந்துட்ட. இப்ப நான் தானே இன்டர்வியூ எடுக்கணும். எடுக்கவா வேணாவா?
இல்ல இல்ல மாமா, நீங்க இன்டர்வியூ எடுங்க மாமா, நீங்க எடுங்க.
ம், அப்ப நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சரியா? ம், சரிம்மா. உன் பேர் என்னம்மா?
மாமா, அவ பேர் ஜனனி.
ம், சரி. என்னம்மா படிச்சிருக்க?
மாமா, அவ பிளஸ் டூ படிச்சிருக்கா.
டேய், வேலை உனக்கு வேணுமா இல்லை அந்த பொண்ணுக்கு வேணுமாடா?
ஐயோ மாமா, அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் வேலை வேணும். என்ன மாமா ஏன் இப்படி கேக்குறீங்க?
அப்புறம் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொன்னா நான் எப்படிடா அந்த பொண்ணு வேலைக்கு எடுக்க முடியும்? உன்னை தான் வேலைக்கு எடுக்க முடியும், ஓகேவா?
இல்ல இல்ல மாமா, இப்ப கேள்வி கேளுங்க. அவங்க பதில் சொல்லுவாங்க. நான் எதுவும் பேசல, அமைதியா இருக்கேன் மாமா.
நீ அமைதியா இருப்பியா இல்லையான்னு எனக்கு நல்லா தெரியும்டா. நீ முதல்ல அங்க போ, அங்க போய் நில்லுடா.
இல்ல மாமா.
டேய் ஆகாஷ், கார்த்திக் சொல்றான்ல, இங்க வா.
சரிங்க மாமா, இதோ வரேன். ஜனனி, கொஞ்சம் கேட்கிற கேள்விக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லுமா, சரியா? நீங்க கவலையப்படாதீங்க, நான் எல்லாத்துக்கும் கரெக்டா பதில் சொல்றேன். நீங்க போங்க, நீங்க போய் அவர் பக்கத்துல நில்லுங்க. இவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் எப்படி டான் டான் பதில் சொல்றேனா இல்லையான்னு மட்டும் பார்த்துனே இருங்களேன். ரைட், நீ என்ன சொதப்பி வைக்க போறேன்றது எனக்கு இப்பவே தெரிஞ்சிருச்சு. சரி பாப்போம், வேலை கிடைச்சா லக்கு, இல்லைன்னா வேற இடம் பார்க்க வேண்டியதுதான்.
ஆகாஷ்
போயிட்டேன் மாமா, போயிட்டேன்.
இங்க வாமா.
ம் சொல்லுங்கண்ணா. அண்ணா சொல்லாத, சார் சார் சொல்லு. ஒண்ணும் இல்ல மாமா, ஒண்ணும் இல்ல. நீங்க கேள்வி கேளுங்க.
கேள்வி கேட்க தான்டா போறேன், கொஞ்சம் நீ அமைதியா இருடா. அந்த பொண்ணு என்னன்னா கூப்பிட்டோம், நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரிங்க மாமா, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. இதுக்கப்புறம் நான் வாயே திறக்க மாட்டேன் மாமா.
மவனை இன்னொரு வாட்டி வாயை திறந்து வாயிலே குத்திடுவான் பாத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருடா.
ச்சே, எப்படி என் பேகுக்குள்ளார தண்ணி போச்சுன்னே தெரியல. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு. ம் நம்ம படிக்கிறதே ஏதாலும் எப்பயோ ஒரு டைம் தான் இந்த புக்ஸையே தொடுறோம். அதுலேயும் இப்படி ஈரமாக நெஞ்சு போய் இருந்ததுன்னா நான் எப்படி படிப்பேன்? ம் நான் படிக்கிற நேரம் இந்த ஆளும் வந்துடுவான் நம்மளை சில நிமிஷம் பண்ணுறதுக்குன்னே. அப்பவும் படிக்க மாட்டோம். எப்போதான் நம்ம படித்து பாஸ் ஆகுறது?
அது சரி, இவன் இருக்கிற இடத்துக்கு நான் வரேனா இல்ல நான் போற இடத்துல இவன் இருக்காளா? ஏதோ ஒண்ணு, நம்ம சும்மா நம்ம வேலையை பார்க்கலாம்னு நினைச்சா கூட கடவுள் நீ உன் வேலையை பார்க்காதடா, உன் வேலையே இதுதான்னு இங்க ரூட்டு மாத்தி அனுப்புறாரு போல இருக்கு. ரைட்டு, நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நம்ம கச்சிதமா யூஸ் பண்ணிக்கணும். மேடம் எதையோ சின்சியரா பார்த்துட்டு இருக்காங்களே, என்ன பாக்குறாங்க?
அது சரி, இது எப்ப காயறது? நம்ம இதை எப்ப எத்தனை போய் வச்சு படிக்கிறது? ஏண்டி நிம்மி, எப்படியாவது நீ படிச்சு பாஸ் ஆயிடுவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கு? அரியர் இல்லாம எழுதிருவ?
அடிப்பாவி, என்னடி இப்படியெல்லாம் நினைக்கிற? நீ நல்லா படிக்கணும், நல்லா பாஸ் ஆகணும்னு நினைடி.
சே சே சே, அதெல்லாம் நம்ம பாஸ் பண்ணிடுவோண்டி. அந்த அளவுக்கு மக்கு பிளாஸ்டர் எல்லாம் கிடையாது. நம்ம எழுதுறது தானே, எழுதிடுவோம், பாஸ் ஆயிடுவோம், பாத்துக்கலாம் விடு. அடியே நிம்மி, கண்டிப்பா பாஸ் ஆயிடுடி. இல்ல உன் மாம்ஸ் முன்னாடி ரொம்ப அசிங்கமா போயிடும் பாத்துக்க. அதுக்காகவாது எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு அரியரே இல்லாம பாஸ் ஆயிடுடி.
அடியே பொண்டாட்டி, நீ நல்லா படிப்படி, எனக்கு தெரியும்டி. எப்படியும் நீ நல்லா பாஸ் ஆயிடுவ. பாஸ்னா சும்மா பாஸ்லாம் இல்ல, நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணுவடி நீ.
அது சரி, நம்ம நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும்னு ஆசை தான் நமக்கும். ஆனா நம்ம படிக்க போறப்பெல்லாம் இந்த ஆள் ஞாபகம் வந்ததே. இந்த ஆள் ஞாபகம் வந்தா புக் எப்படி படிக்கிறது, புக் எப்படி பிரிச்சு படிக்கிறது?
அடியே, அதுக்காகலாம் என் ஞாபகம் வராமலாம் இருக்கக்கூடாது. என் ஞாபகமும் வச்சுக்கணும், அதே சமயம் நல்லாவும் படிக்கணும்டி பொண்டாட்டி. மாமாக்காக நல்லா படிடி.
சரி சரி, நம்ம எப்பவுமே பாசிட்டிவாக நினைக்கணும். அப்பதான் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஓகே, நம்மளை சுற்றி எப்பவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும். ம் இப்போ நம்மளை சுற்றி எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கான்னு சுற்றி பார்த்துப்போம். ஐயோ, இந்த ஆள் எப்போ வந்தா?
என்னடி என்னடி பாக்குறேன்?
ஆமாம் மேம், நீ எப்போ வந்த? ஜஸ்ட் now தானே? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டியா?
ம், நீ அந்த பேப்பரெல்லாம் காய வச்சுட்டு பேப்பர் கிட்ட பேசிட்டு இருந்த பாரு, அப்பவே வந்துட்டேன்டி.
ஐயோ, கிரேட் இன்சல்ட். மேம், நீ எதனா கேட்டுட்டியா என்ன?
அடியே பொண்டாட்டி, எதனா கேட்டுட்டியா? இல்ல, எல்லாமே கேட்டுட்டேன், ஒண்ணு விடாம. போதுமா?
ஐயோ மாம்சே, அது சும்மா ஏதோ நான் எனக்கு நானே புலம்பிக்கிட்டேன், அதான். அதெல்லாம் நீ நினைச்சு தப்பா எடுத்துக்காத, சரியா?
அடி அமுல் பேபி, எப்படி இருந்தாலும் என் பொண்டாட்டி நல்லா படிச்சு நல்லா பாஸ் பண்ணிடுவான்னு எனக்கு தெரியும்டி. அவ எதுலையுமே கோட்டை விட மாட்டா. அப்படி இருக்கும்போது படிப்புலையா கோட்டை விட்டுருவா? சான்ஸே இல்லை. என் பொண்டாட்டி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டி.
என்ன மேம், என் மேல உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா?
பின்ன இருக்காதாடி, எனக்கு தெரியாது என் பொண்டாட்டியை பத்தி. அவ எல்லாத்துலயும் ஷார்ப்பு, அதனால அவ எதையுமே கோட்டை விட மாட்டா. ம், அதே மாதிரி ம், மாமா விஷயத்துலயும் எதையும் கோட்டை விட மாட்டா.
ஐயோ, இதான் சாக்குன்னு சைக்கிள் கேப்ல சேர்ந்து பாடுற பத்தியா?
ஆமாண்டி, அப்புறம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லாமே பண்ணி வச்சுக்கணும்டி.
ஐயோ மாம்ஸ், இங்க பார், நீ உனக்கு மரியாதை கீழே இறங்கி போ. நானே இப்பதான் தோண்டி தொடங்கி படிக்கலான்னு வந்து உக்காந்துருக்கேன். பேப்பர் காயணும், நான் படிக்கணும், நீ போ.
சேச்சா, என் பொண்டாட்டி படிக்கும்போது நான் கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன்டி. நீ படி, நீ படி. நீ படிக்கும்போது நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். ஆனா இப்ப நீ படிக்கல, பேப்பர் தானே காய வச்சுட்டு இருக்க, அதனால இப்போ நம்ம டிஸ்டர்ப் பண்ணலாம்.
ஐயோ மாம்ஸ், என்னையா புத்திசாலித்தனமா பேசுறதா நினைப்பா?
ஆமாண்டி, என் பொண்டாட்டி ஷார்ப்புனா புருஷன் நானும் கொஞ்சோண்டு ஷார்ப்பா இருக்கணும்ல, அதனால தாண்டி.
ம், உங்க ஷார்ப்பெல்லாம் போதும், நீங்க கிளம்புங்க, போங்க போங்க போங்க.
என்னடி மாமா வந்ததுல இருந்து தரத்தி அனுப்புறதுலயே இருக்கிறேன், இப்படிலாம் பண்ணாதடி, மனசு வலிக்குதுடி.
ஐயோ, இந்த சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி பேசுறதெல்லாம் வேணாயா, நல்லா பாத்துக்க. ஐயோ மாம்ஸ், நீ போயா, நீ சென்டிமெண்ட்டாக ஆரம்பிச்சு எதில் முடிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும்யா. போயா, போயிடியா மாம்ஸ்.
ம்ஹும். அது என் பொண்டாட்டிக்கே தெரிஞ்சிருக்குது நான் எங்க ஆரம்பிச்சு எங்க முடிப்பேன்னு. அப்படி இருக்கும்போது ஆரம்பிச்சுட்டு மட்டும் போனா நல்லாவா இருக்கும்? முடிச்சு வச்சுட்டு இல்லாடி போகணும்.
ஐயோ பொறிக்க பயலே, போயா. வெளியில அம்மா அப்பா அத்தை மாமா ஆட்டுக்குட்டின்னு எல்லாம் வெளியில இருக்காங்க, நீ கிளம்பி போ.
ஐயோ என் அமுல் பேபி, உனக்கு விஷயமே தெரியாதான்? ம், அத்தையும் அம்மாவும் வெளியில போயிருக்காங்க, ஏதோ ஐயரை பத்து நாள் குறிக்கணுமோ அதுக்காக போயிருக்காங்க. அப்புறம் உங்க அப்பாவும் எங்க அப்பாவும், அதான் எங்க மாமாவும் உங்க மாமாவும் அவங்க ரெண்டு பேரும் கடை தெரு வரைக்கும் போயிருக்காங்க. மொத்தத்துல பெருசுங்க நாலு தலையும் வீட்டுல கிடையாது. அனன்யா கார்த்திகிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு அவர் ரூம்ல இருக்கா. என்ன இதை விட நமக்கு வேற என்னடி வேணும்?
ஐயோ, எல்லாமே இந்த ஆளுக்கு சாதகமாவே இருக்கே. கடவுளே, ஏன் ஏன் இப்படி சூழ்ச்சி பண்ற? இந்த ஆள் தான் இப்படின்னா நீ அதுக்கு மேல இருக்கியே கடவுளே.
இதை தாண்டி இதை தாண்டி நானும் கடவுள்கிட்ட கேட்டேன். இவ இருக்கிற இடத்த தேடி நான் போறேனா இல்ல நான் போற இடத்துல இவ இருக்கிறாளா, என்ன கடவுளே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு கடவுள் ஒண்ணு சொன்னாரு.
என்ன என்ன சொன்னாரு உங்க கடவுளே?
அட அறிவு கட்டு குறுமுட்ட பயலே, உனக்கு நல்ல நல்ல சான்ஸை நான் அமைச்சு கொடுக்குறேன்டா, ஆனா நீ அதை பயன்படுத்திக்கவே மாட்டியே, இப்பவாது கரெக்டா கச்சிதமா பயன்படுத்திக்கடான்னு என் மரமண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னாரு பொண்டாட்டி.
கடவுள் இப்படி சொன்னாரு. யோ மாம்ஸ்.
ஆமாண்டி, நிஜமாவே இப்படி தாண்டி சொன்னாரு பொண்டாட்டி. அதனாலதான் சொல்றேன், இங்க பாரு ப்ளீஸ். ம்
யோ மாம்ஸ், பேப்பர்லாம் காஞ்சிச்சு, நான் எடுத்துட்டு போய் படிக்கிறேன், நீ விடு.
இல்ல இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் காயணும்டி. அங்க பாரு கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாவே இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் காயட்டும். அது வரைக்கும் நம்ம ம்
ஐயோ என்னையா உன் பிரச்சனை? இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போகுது இல்லையா? அது வரைக்கும் உன்னால அமைதியா இருக்க முடியாதா?
அமைதியா இருக்க முடியலன்னு தானடி உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கேன். ப்ளீஸ் டி, கல்யாணம் ஆகும்போது ஆகட்டும் டி, அதுக்கு முன்னாடி நமக்குள்ள இது இருந்துகிட்டே இருக்கணும்டி. ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி பொண்டாட்டி.
ஐயோ மாம்ஸ், சொன்னா கேளு, வேணாம். இங்க பாரு, நம்ம பால்கனில இருக்கோம். அடுத்த பில்டிங்ல இருந்து யாராவது பார்த்தாங்கன்னா ரொம்ப அசிங்கமா போயிடும். ஐயா சொன்னா கேளு, நம்ம போலாம், வழி விடு.
இங்க பாருடி பொண்டாட்டி, இங்கன்னா உன்னே உன்னோட முடிச்சுப்பேன், ரூமுக்கு போனா வேற மாதிரி ஆயிடும் பாத்துக்க. உன்னே உன்னோட முடிச்சிடலாமா இல்ல ரூமுக்கு போய் மொத்தமா முடிச்சிடலாமா?
ஐயோ ஓ போயா இருக்கு பையலே. என்ன மாம்ஸ் வேணாம் மாம்ஸ், சொன்னா கேளு.
என்ன அதாவது சும்மா உதடு மட்டும்தான் வேணா வேணான்னு மேலாக்க சொல்லுது, ஆனா கண்ணும் மனசும் என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன என்ன சொல்லுது?
இன்னும் ஏண்டா பேசிக்கிட்டே நிக்கிற மடப்பயலே, வந்த வேலைய பாருடான்னு சொல்லுது.
போயா.
பெண்ணே நீ பெண் அல்ல அட்சய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சுக்க.
ஏய் பொண்டாட்டி,
ம் சொல்லு மாம்ஸ்.
என்ன பாருடி.
ம் ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு பாரு பாரு போயா.
சரிடி, என்ன பாருடி.
ம் என்னையா?
லவ் யூடி பொண்டாட்டி, நான் ரொம்ப லவ் பண்றேன்டி.
ம் நானும் தான் உன்னை ரொம்ப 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 லவ் பண்றேன். அதுவும் நீ பண்ற சிலுமிஷெல்லாம் இருக்கு பாரு, எனக்கு உன்கிட்ட அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் அதுதான் என் மூச்சு திணறவும் வைக்குது.
என் பொண்டாட்டி கிட்ட பண்ணாம வேற யார்கிட்டடி? மூச்சு விடாத அளவுக்கு நிறைய பண்ணணும், பண்ணலாம் சரியா?
சீ போடா.
ஏய், பொண்ணுங்க பாஷையில போடானா வாடான்னு அர்த்தம். எப்படி மறுபடியும் ஒரு ரவுண்டு போலாமா?
யோ மாம்ஸ் போயா, நீ ரொம்ப மோசம்.
என் அருகில் வந்து நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? இடுப்பில் உன்னம் மடிப்பு புலம் மாட்டிக்கிட்டேன் மானே.
அதுக்கு தானே இழுத்து இப்ப போட்டுக்கிட்டேன் நானே.
வரிவட்டத்தில் தடி உந்தன் அழகு, வாசனைக்கு புசுதடி வந்த கனவு.